இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
S P R City, Market of India, Midnight Jackpot Carnival. Book a shop and win a jackpot. பாஜக கூட்டணியில் தருமபுரி லோக்சபா தொகுதியில் பாமக சார்பில் போட்டியிடும் சவுமியா அன்புமணி தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளார். இன்று தனது தொகுதிக்குட்பட்ட கோட்டப்பட்டியில் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் புடைசூழ பிரச்சாரம் செய்தார். அவரது பிரச்சார வாகனங்களுக்கு முன்னால் இருபதுக்கும் மேற்பட்ட பாமக இளைஞர்கள் டூவீலரில் கட்சி கொடியுடன் பேரணியாக சென்றனர். தாழ்த்தப்பட்ட மக்கள் வசிக்கும் பகுதியில் அம்பேத்கர் ஜங்ஷன் நடுரோட்டில் பைக்குகளை நிறுத்தி வேட்பாளரை வரவேற்று இடைவிடாமல் ஹார்ன் அடித்து கோஷம் போட்டனர். இதனால் கடும் இரைச்சல் ஏற்பட்டதுடன் போக்குவரத்தும் பாதிப்படைந்ததால் கடுப்பான அப்பகுதி இளைஞர்கள் அவர்களை கலைந்து செல்லுமாறு வாக்குவாதம் செய்தனர். பின்னால் வந்த பாமக நிர்வாகிகள் இருதரப்பையும் சமாதானம் செய்து கூட்டத்தை கலைத்தனர். பாமக இளைஞர்களின் அட்ராசிட்டியால் வேட்பாளர் வாகனம் உட்பட ஏராளமான வாகனங்கள் நகர முடியாமல் நீண்ட வரிசையில் காத்திருந்தன. இளைஞர்கள் கலைந்து சென்ற பிறகு தாமதமாகிவிட்டதால் சவுமியா அன்புமணி தாழ்த்தப்பட்ட மக்கள் வசிக்கும் பகுதிகளில் பிரச்சாரம் செய்ய முடியாமல் சென்றார். சவுமியா ஊருக்குள் வருவார் என எதிர்பார்த்து காத்திருந்த அப்பகுதி மக்கள் அதிருப்தி அடைந்தனர்.